Hello friends, welcome to Nivisha Samayal. இன்றைக்கி நம்ம பாசிப்பருப்பு உருண்டை தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக செய்யலாம். ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாங்க இந்த உருண்டை. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு பாசிப்பயிறு எடுத்திருக்கேன். அடுப்பில் ஒரு கடாய் போட்டுட்டு அது ஹீட் ஆனோடனே அடுப்பை வந்து சிம்மில் வச்சுடுங்க. சிம்மில் வச்சுட்டு இந்த பருப்பை நம்ம வறுத்துட்டு எடுத்துக்கலாம். எல்லா பருப்பும் ஒன்று போல் செவக்க வறுத்து எடுத்துக்கோங்க. ரொம்ப காந்திடக்கூடாது, அதே சமயம் வறுபடாமையும் இருக்கக்கூடாது. நம்மளுக்கு வாசனை வர வரைக்கும் வறுத்துட்டு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு செவக்க வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுடுங்க. நல்லா ஆற வச்சுட்டு இதை மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக செய்கிறதுனால மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இதுவே நீங்கள் நிறைய செஞ்சிங்கன்னா மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணிக்கோங்க. மிக்சியில் கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கும், அதனால் சல்லடையில் சலிச்சிடுங்க. சலிச்சிட்டு திரும்பவும் அதில் இருக்கிற கப்பியெல்லாம் போட்டு அரைச்சிடுங்க. இப்போ நல்லா நைஸாக அரைச்ச மாவு அரைச்சாச்சு. அரைச்சிட்டு சலிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப்பு பாசிப்பருப்புக்கு முக்கால் கப் அளவுக்கு சுகர் எடுத்துக்கோங்க. இதையும் நல்லா பவுட்ரு பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ சுகர் பவுட்ரு ரெடி ஆயிடுச்சு. இதையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவு கூட சேர்த்துக்கோங்க. மாவு கூட சேர்த்துட்டு ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு வந்து நான் கால் கப் அளவுக்கு நெய் எடுத்திருக்கேன். நெய் ஊற்றி அதை நல்லா உருகி வரட்டும். நெய் உருகுனதுக்கப்புறம் அது கூட முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பு சேர்த்துட்டு அதுவும் செவக்க வறுத்துட்டு அந்த பருப்பையும் இது கூட சேர்த்துக்கோங்க. நெய் எடுத்து அதில் ஊற்றிடுங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவு கூட இந்த நெய்யை ஊற்றிடுங்க. நெய் ஊற்றிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு ஸ்பூனால் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நமக்கு கை பொறுக்கிற சூடு வந்தோடனே இதை நல்லா மாவை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது மாதிரி நல்லா மாவை மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு இருக்கும்போதே நம்ம உருண்டையை கடகடன்னு பிடிச்சி எடுத்து வச்சுடுங்க.
இது மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கோங்க. மீதம் இருக்கிற மாவையும் இது மாதிரி நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். நிறைய செய்யும்போது நீங்கள் மிஷினில் கொடுத்துட்டு அரைச்சிக்கோங்க. ஜீனி தனியாக, பாசிப்பருப்பு தனித்தனியாக அரைச்சி வச்சுட்டு நம்ம தேவைப்படும் போது ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி நம்ம பிடிச்சி எடுத்துக்கலாம். ஒரு கப்பு மாவு எடுத்திங்கன்னா முக்கால் கப் அளவுக்கு சுகர் பவுடர் எடுத்துக்கோங்க. ரெண்டத்தையும் மிக்ஸ் பண்ணி நமக்கு தேவைப்படும் போது நம்ம பிடிச்சி யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, பாசிப்பருப்பு உருண்டை இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம பதினஞ்சு நாள் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நீங்களும் இதே மாதிரி பாசிப்பருப்பு உருண்டை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் நிவிஷா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.